துபாயில் சுமார் 2 லட்சம் திர்ஹம் மதிப்புள்ள காசோலை மற்றும் பணத்தை கொண்ட தொலைந்து போன பணப்பையை நேர்மையாக காவல்துறையிடம் ஒப்படைத்த மாணவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இசா அப்பாஸ் முகமது அப்துல்லா என்ற அந்த நேர்மையான மாணவர் தனது பகுதியில் நிறைய பணம் மற்றும் காசோலையுடன் ஒரு வாலெட் கிடப்பதை பார்த்திருக்காரு. உடனே காவல்துறையினரிடம் போய் அதை கொடுத்து உரிமையாளரிடம் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. இது மூலமா போலீஸ் ஆபீசர்ஸ் ரொம்பவே ஹாப்பி ஆகியிருக்காங்க. அதனால அல் குசைஸ் காவல் நிலைய அதிகாரிகள் மாணவரின் வகுப்பு தோழர்கள் முன்னிலையில அவருக்கு சிறப்பு அங்கீகாரத்தை வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் எல்லாருமே இசா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இசா அதிகார சபைக்கு தனது நன்றியை தெரிவிச்சிருக்காரு. We reach you to thank you என்ற திட்டத்தின் மூலமா இவருக்கு கௌரவத்தை வழங்கியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.